அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒ අනුව මේ අවුරුද්දේ පෙබරවාරි මාසේ අපි ඒ සඳහා අවස්ථාව ලබා දුන්නා. ඒ ලබා දීපු අවස්ථාවට අනුව මේ මේ සඳහා හාර ලක්ෂ පනස් දහසකට ආසන්න පවුල් සංඛ්‍යාවක් ඒ සඳහා නැවත ඉල්ලුම් පත්‍ර ඉදිරිපත් කරා.
முதற்கட்டமாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டதுடன் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. அந்த விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களிலிருந்து மாவட்ட மட்டத்தில் அதிகளவான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவிற்கும் கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அந்தந்த அலுவலர்கள் அந்தந்த வீடுகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்களின் தகவல்களை கண்காணித்து தொலைபேசி செயலி மூலம் சமூக பாதுகாப்பு தகவல் பதிவேட்டில் பதிவு செய்வர். கணக்கெடுப்பு அலுவலரால் தகவல் கட்டமைக்கப்பட்ட பின்னர் அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் கிராம உத்தியோகத்தர் பிரிவு ரீதியில் விண்ணப்பதாரிகளின் முழுமையான விவரங்களை கண்காணிக்க முடியும். கணக்கெடுப்பின் முடிவில் அந்தந்த குடும்பங்களின் தகவல்கள் தெரிவுக்குழுவினால் கண்காணிக்கப்படுகின்றன. தெரிவுக்குழுக்கள் கணக்கெடுத்த குடும்பங்களின் தகவல்களை கண்காணித்து தெரிவு அளவுகோல்களின் கணக்கீட்டை அங்கீகரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு தெரிவு அளவுகோல்கள் கணக்கெடுக்கப்பட்ட பின்னர் வறுமையை கணக்கிடுவதற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. இது கல்வி, சுகாதாரம், பொருளாதார நிலை, சொத்துக்கள், வீட்டு நிலைமை மற்றும் குடும்ப புள்ளி விவரங்கள் ஆகிய ஆறு பரிணாமங்களின் கீழ் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் பின்னர் தகுதியான விண்ணப்பதாரிகளின் பட்டியல் தயாரிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.